வணக்கம் நண்பர்களே. டாஸ்மார்க் டாஸ்மார்க்கினுடைய நிர்வாக தலைமை அலுவலகங்களில் நடந்த ரெய்டின் அடிப்படையில் பல ஆவணங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது கோர்ட்டில், நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்காக. அதில் முக்கியமானது டாஸ்மார்க் நிர்வாக இயக்குனர் விசாகன் இவருடைய ரகசிய வாக்குமூலம். ரகசிய வாக்குமூலம் என்றால் இரவு முழுவதும், ஒரு நாள் இரவு முழுவதும் அவருடன் நடத்திய விசாரணையில் அவர் அளித்த வாக்குமூலங்களை பதிவு செய்து ஆவணமாக தயாரித்து அதை வீடியோ பதிவும் செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் விசாகனின் அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் நாளை நீதிமன்றத்தில் அது தாக்கல் செய்யப்படும். இதன் அடிப்படையில் முதல்வர் முதல்வர் ஸ்டாலினை நோக்கிய கைது நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது இவர் என்ன சொன்னார், விசாகன் விசாரணையில் என்ன சொன்னார் என்பது இதுவரைக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கு மிக சரியாக போய் சேரவில்லை என்று தான் தோன்றுகிறது. அதனால தான் அவர்கள் பதற்றத்தில் இருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் நமக்கு கைது நடவடிக்கை வரும். செந்தில் பாலாஜிக்கு மன்னிக்கணும் மிகுந்த சிக்கல், அது ஒரு பக்கம். அடுத்து இந்த புறத்தில் முதல்வருக்கு கடும் சிக்கல். அது அவருக்கு தெரிந்திருக்கிறதா என்று தெரியவில்லை. நமக்கு தெரிகிறது என்றால் அவருக்கும் தெரிந்திருக்கலாம். ஆனால் தெரியாமல் போவதற்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா, அவங்க அவருக்கு நல்ல எப்போதுமே உண்மையை சொல்ல மாட்டாங்க இந்த அதிகாரிகள். எல்லாம் நன்றாக சென்று கொண்டிருக்கிறது, நாம் பாதுகாப்பாக பாதுகாப்பாக இருக்கிறோம், இது போன்ற விஷயங்களை தான் முதல்வருக்கு கொண்டு செல்வார்கள். இப்போது நான் சொல்கிறேன், இது மிக மிக சிக்கலான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதை குறித்து பேசுவதற்கு எந்த ஊடகங்களும் இப்போது தயாரில்லை. அது மிக நிதர்சனமான உண்மை. ஆனால் விசாகனின் ஒப்புதல் வாக்குமூலம், அந்த டாஸ்மார்க் இயக்குனர், தலைமை இயக்குனருடைய ஒப்புதல் வாக்குமூலம் முதல்வருக்கு கடும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து என்ன நடக்கிறது பார்க்கலாம். உங்களுக்கு செய்திகள் வந்து சேர்வதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.